கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய நாவானது இரு வெவ்வேறான செயல்களை செய்கிறது இல்லையா? சீரழிக்கவும் செய்கிறது, சீரமைக்கவும் செய்கிறது. வேதம் சொல்லும் ஆலோசனை என்ன? யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே, ஒருவர் தன் நாவை அடக்கி கொள்ளாமல் தானும் தேவ பக்தி உள்ளவர் என்று சொல்லிக் கொண்டால் அவருடைய தேவ பக்தி வீணாயிருக்கும் என்பதாக பார்க்கின்றோம். தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்தது, நம்முடைய நாவு புறம் கூறுகின்ற நாவாகவோ, இல்லையில் புரட்டு பேசுகின்ற நாவாகவோ, கபட நாவாகவோ, பொய் பேசுகின்ற நாவாகவோ, மாறுபாடான நாவாகவோ இராதபடிக்கு இனிய சொற்களை பேசுகின்ற நாவாக, ஆறுதலை மொழிகின்ற நாவாக, கர்த்தருடைய நாமத்தை அறிக்கை செய்கின்ற நாவாக, கர்த்தருக்கு மகிமை சேர்க்கின்றவைகளை வெளிப்படுத்துகின்ற நாவாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பி இருக்க, இன்றைக்கு நம்முடைய நாவினால் பற்றி எரிகின்ற தீயை அணைத்துக் கொண்டிருக்கின்றோமா? இல்லையேல் எரிகின்ற நெருப்பில் எண்ணெயை ஊற்றினது போல இன்னும் இன்னும் அது பற்றி எரியட்டும் என்று சொல்லி வார்த்தைகளினால் இன்றைக்கு பலவித அழிவுகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றோமா? இந்த நாவினாலே நன்மைகளை செய்வதற்கு நிச்சயமாகவே முடியும், கர்த்தருக்கு உண்மையாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால். வேதத்திலே பார்க்கின்ற பொழுது தாவீது ஒரு முறை நாபாலை சந்திக்க தன்னிடமிருந்த ஊழியர்களை, வாலிபர்களை அனுப்பின பொழுது அவர் நாபால் கோபமுற்று வீணான வார்த்தைகளை பேசி அவ்விடத்தில் அவர்களை துரத்தி அனுப்பினதை நாம் பார்க்கின்றோம். கேட்ட தாவீதுக்கோ கோபம் வருகிறது. அவரிடமாக கடந்து சென்று யுத்தம் செய்வதற்கு ஏற்ற வகையில் தன்னோடு இருந்த ஆட்களை சேர்த்து கொண்டு அவரும் கடந்து போகின்றார். இந்த செய்தியை கேட்ட நாபாலின் மனைவியாகி அபிகாயில் என்ன செய்கின்றார்கள்? அவர்கள் சில பலகாரங்களை எடுத்துக்கொண்டு எதிர்கொண்டு வந்து தாவீதை சந்தித்து அன்பான வார்த்தைகளை பேசி அவரை அவரிடத்தில் அவர் செய்த தவறுக்கு ஒப்பதாக இவர் மன்னிப்பு கேட்டு அவருடைய மனதை மாற்ற வைத்து, குற்றமற்ற ஒரு மனிதனாக நீர் இருக்க இந்த மனிதனுடைய இரத்தத்தை சிந்துவதற்கு நீங்கள் காரணமாக அமைய வேண்டாம் என்று சொல்லி சரியாக வார்த்தைகளை எடுத்துரைத்து நிதானமாக பேசி அவரை சமாதானப்படுத்தி அனுப்பினதை நாம் பார்க்கின்றோமே. ஒரு பெரிய யுத்தத்திற்கு அவ்விடத்தில் ஒருவர் சரியாக ஞானமாக பேசி அந்த நாவினாலே நன்மையான காரியங்களை வாங்கி கொண்டதை நாம் பார்க்கின்றோம். எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது குடும்பங்களிலோ நாம் இருக்கின்ற இடங்களிலோ ஒரு சூழ்நிலையிலே ஒரு பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. உங்கள் நாவினாலே அவைகளை நீங்கள் அடக்கி மன்னிப்பு கேட்டு உங்களிடத்தை விட்டு நீங்கள் தாழ்ந்து அவ்விடத்தில் ஒப்புரவாகும் விதமாக காரியங்களை செய்கின்றீர்களா? இல்லையில் நீங்களும் கொஞ்சம் கூட எதிர்த்து நின்று தேவனை அறிந்தும் கூட ஒரு நற்சாட்சியற்ற விதத்தில் நீங்கள் வார்த்தைகளினால் இன்னும் உங்களுடைய நாவின் செயல்பாடுகளினால் பிரச்சனைகளை அதிகரிக்க செய்து கொண்டிருக்கின்றீர்களா? சற்று நிதானித்து பாருங்கள்.
எனவே நீங்கள் உங்களுடைய நாவை அடக்காத வரையிலும் எவ்வளவுதான் பக்திமான் என்று நீங்கள் காட்டிக்கொண்டாலும், ஜெபம் செய்தாலும், ஆலயங்கள் சென்றாலும், தேவனுக்கு சாட்சியாக வாழ்கிறேன் என்று சொல்லி எப்பேற்பட்ட செயல்பாடுகளை செய்தாலும், நீங்கள் உங்களுடைய நாவை அடக்கி கொள்ளாத வரைக்கும் நீங்கள் செய்வது அத்தனையும் வீணா இருக்கும் என்று நான் சொல்லவில்லை. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே வேதம் நம்மை பார்த்து சொல்லுகின்றது. எனவே உங்களுடைய நாவை வைத்து அதிகாரத்தையும் ஆளுமையும் பயன்படுத்தி மற்றவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்றும் நினைத்து கொள்ளாதிருங்கள். இந்த நாவை பயன்படுத்தி துதித்தலும் சபித்தலும் செயல்படுத்த வேண்டும் என்றும் நினையாதிருங்கள். உங்கள் நாவினாலே அன்போடும் இரக்கத்தோடும் தாழ்மையோடும் கர்த்தர் விரும்புகின்ற அவருக்கு ஏற்ற பிரியமான வார்த்தைகளினாலும் மற்றவர்களோடு கூட இசைந்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, சிறிய அவயமாகிய நரம்பே இல்லாத இந்த நாவை வைத்து எத்தனையோ நேரங்களில் உம்மை அறிந்த பிறகும் நாங்கள் பக்திமான் என்று எங்களுக்குள்ளே ஒரு எண்ணம், ஆனால் எங்களுடைய நாவை அடக்கி கொள்ளாதபடிக்கு எத்தனையோ நேரங்களில் வாக்குவாதங்களையும் கர்த்தர் விரும்பாத செயல்களையும் செய்து பல பேருடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதற்கும் அமைதியோடு கூட போகின்ற எண்ணம் வராமல் எல்லாவற்றிலும் எங்களுடைய நாவை நுழைத்து இன்றைக்கு தேவையற்ற வார்த்தைகளை பேசி நாங்கள் அப்படியாக வாழ்ந்து கொண்டிருப்பதினால் எங்களுடைய பக்தியே இன்றைக்கு வீணாய் போய் கொண்டிருக்கிறது என்பதனை அறியாமல் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். தகப்பனே, இன்று முதல் இந்த வார்த்தைகளின்படி எங்களுடைய நாவை அடக்கி காத்துக்கொண்டு எல்லாவற்றிலும் அமைதியோடு கூட செயல்படுவதற்கும் கர்த்தருடைய நாமத்திற்கு சாட்சியாக நிற்பதற்கும் தேவ ஆவியானவர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.